மனித புதைகுழி வழக்கில் புதிதாக பன்னிரண்டு மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அவை சுத்தப்படுத்தப்பட்டு பத்து மனித எச்சங்கள் இதுவரை எடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய நாளில் மொத்தமாக இருநூற்றி ஒன்பது மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இதுவரை எழுபத்தி ரெண்டு சான்று பொருட்கள் இந்த மனித எச்சங்களோடு எடுக்கப்பட்டவை பொதி செய்யப்பட்டு பாதுகாப்பாக நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு வழங்கப்பட்டுகின்றது. அதே நேரம் நேற்று மூன்று மன்றையோட்டு தொகுதிகளோடு காணப்பட்ட மனித எச்சங்கள் குவியலாக போடப்பட்டிருந்தது, அதுவும் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அகழ்வு பணி நாளை தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. ஓ ஐந்து மனித எச்சங்கள் கண்டுபிடிக்க அது சிறுவர்களோ என்றது கண்ணுக்கு பார்க்க அவ்வாறு தெரியலை. அது அந்த்ரோபாலஜி பிரிவினரால் தான் அதுக்கான அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டி இருக்குது.
இன்றைக்கு அடையாளப்படுத்தப்பட்டதில் அந்த இடுப்புக்கு கீழே எலும்புகள் இல்லாத நிலையில ஒரு எலும்பு
ஓ இது ஒரு குற்றப்பிரதேசமாக காணப்படுகிறது. புதைக்கும் போது, புதிதாக கொண்டு வந்து புதைக்கும் போது அது அகழுகின்ற நேரத்தில் அதனுடைய எலும்புகள் அந்த இடத்திலிருந்து விலகி இருக்கிற சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது.
இதுவரை மீட்கப்பட்டிருந்த அந்த எலும்பு கூடுகள் சம்பந்தமான ஏதாவது ஆய்வுகள் ஆரம்பிக்கப்பட்டது அல்லது இது முடிஞ்ச அப்புறம் தான் மொத்தமான ஆய்வு?
ஓ இந்த அகழ்வு பணி முடிந்த பிறகுதான் அதுக்கான ஆய்வுகள் செய்யப்படுகின்றன. அந்த ஆய்வுகளை செய்கின்ற வைத்தியர்கள் இந்த அகழ்வு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றபடியால் ரெண்டையும் ஒரே சமாந்தரமாக செய்ய முடியாது இருக்கின்றது. ஆனால் அது இந்த மழைக்காலங்களில் ஒரு இடைவெளி வருமானால் அதுக்கான இடைக்கால அறிக்கையை அந்த உரிய சட்ட வைத்திய அதிகாரிகள் குழுவினரால் நீதிமன்றத்துக்கு தாக்கல் செய்யதாக கூடியதாக இருக்கும். ஆனால் அது ரெண்டையும் சமாந்தரமாக செய்கிற முறையே இல்லை. இனிவரும் காலங்களில் திறந்த நீதிமன்றத்தில் வழக்குகள் அழைக்கப்படும் போதுதான் அதுவும் இந்த அகழ்வு பணி முடிவடைந்த பிற்பாடு தான் அதற்கான சமர்ப்பணங்களை செய்ய வேண்டி இருக்குது.
நாளைய தினம் இந்த நாட்டின் ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார் மேற்கொள்ள உள்ளார். அவர் செம்மணிக்கு வருவதற்கான ஏதாவது ஏற்பாடுகள் இருக்கின்றதா? நீதிமன்றத்தில் அதற்கான சமர்ப்பணங்கள் ஏதாவது முன்வைக்கப்பட்டிருக்கிறதா? ஏதாவது செய்யப்பட்டிருக்கிறதா?
அது பத்திரிகைகளில் தான் அதுக்கான செய்திகளை பார்த்திருந்த ஒரு அமைச்சரும் சொல்லியிருந்தார். ஆனால் இதுவரை கௌரவ மன்றுக்கு எந்தவித நகர்த்தல் பத்திரமும் தாக்கல் செய்யப்படவில்லை. அவ்வாறு நாளை தாக்கல் செய்யப்படும் என்றால் கௌரவ மன்று அதுக்கான அனுமதியை வழங்கும்.